இருக்கிறாரு.
என்ன பண்ண
சார்? பையனுக்கு வந்து பார்த்தீங்களா சார், ஒரு கரெக்டாக போடுங்க இந்த பையனை.
சார், அமுச்சு விட்றது சொல்கிறது எங்கள் வேலை. அமுச்சு விட்டு சொல்லுவோம். எந்த அளவுக்குன்றது அவங்க முடிவு பண்ணுறது, நம்ம பண்ணுறது இல்லை. சொல்லுவோம், விஷயத்த சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்.
சார், வேற புதிய தலைமுறை வராங்களா?
இல்லை.
அம்மா.
என்கிட்ட ஃபோட்டோ இருக்கு, நான் அனுப்பிச்சிடுறேன்.
இல்லை.
ஃபோட்டோ.
இருங்க இருங்க.
சார் இருக்கட்டும் சார்.
அம்மா, நீங்க வந்து பேசுமா. ஆமா, இதை பாருங்க.
சரி, பின்னாடி பாருங்க சார். ரொம்ப இப்போ அழுகாத்திரமா இருக்கு சார்.
காலை காட்டுங்க.
இங்கே வாங்கம்மா, வந்து பேசுங்க.
பார்த்தாலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ம்.
இல்லை, போதும்பா போதும்பா போதும்.
என்கிட்ட இருக்கு, நான் அனுப்பிச்சி விட்றேன்.
இவங்க பேசுறது கொஞ்சம் எடுத்துக்கோங்க சார்.
பேசுங்க. வீடியோ பார்க்குற எல்லா டாக்டருங்க ஒரு டாக்டருங்களுக்கு இது வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த குழந்தைய கிளியர் பண்ணதுக்கு என்ன வழியோ அதை நீங்க பாருங்க. பார்த்து இந்த குழந்தைய கிளியர் பண்ணுங்க. 12 வருஷமா ஒரு தாய் வந்து இந்த குழந்தைய வச்சு கஷ்டப்பட்டு வளர்த்துன்னுக்குறாங்க. இந்த பாருங்க, இந்த வீட்டை பாருங்க. அந்த வீட்டை குடிசை வீடு, வருமானம் இல்லாத வீட்டுல இந்த குழந்தைய வச்சு மெயின்டைன் பண்ணி பார்க்கறது எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்குது. இதை வந்து நீங்க டாக்டர் மருத்துவர் வந்து கண்டிப்பா உதவிக்கரம் நீட்டணும். மருத்துவர் உதவி தான் இப்ப வேணும் இந்த குழந்தைக்கு. எந்த உதவியும் தேவை கிடையாது. மருத்துவ உதவி இருந்தா அந்த குழந்தைய காப்பாத்தலாம். என்னன்னா மெடிசன் எல்லாத்துக்குமே மெடிசன் வந்துச்சு. ஆனா இதுக்கும் ஒரு மெடிசன் இருக்குது. இதை கொஞ்சம் நீங்க கொஞ்சம் பார்த்து உதவிக்கரம் நீட்டுங்க சார். கையெடுத்து கும்பிட்றேன் ஐயா. நான் 10 வருஷத்துல இந்த மாதிரி ஒரு கேஸை நான் பார்த்தது இல்லை. கண்டிப்பா இந்த குழந்தைக்கு உதவிக்கரம் நீட்டுங்க டாக்டர் மருத்துவர்.
வணக்கம். நாங்கள் கடலூர் மாவட்டத்துலேருந்து வடலூருங்கிற ஊர்லேருந்து பேசுகிறோம். என் பையனுக்கு 12 வருஷமாக இப்படி தான் இருக்குது பிறந்ததுலேருந்து. இது ஜெனட்டிக் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. நான் எவ்வளோ டாக்டர் பார்த்துட்டோம், எல்லாமே ஜெனட்டிக் பிரச்சனை, இதுக்கு தீர்வு இன்னும் இங்கே வரலம்மா அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ இந்த வீடியோ போடுறது வந்து ஏதாவது டாக்டர் மூலிமா ஹெல்ப் கிடைக்கணும், நிறைய பேர் ஹெல்ப் பண்ணணும். என் பையனுக்காக இப்போ ஆப்ரேஷன் பண்ண, கை கால் ஆப்ரேஷன் பண்ணதுக்காக இது ஒரு கோரிக்கையாக கேட்டு இந்த வீடியோ போடுறோம். அவ்வளோதான்.